அவன் முட்டி போட்டு அழுதா நீ ஒண்ணுமில்லாம போவ.
அவன் கண்ணீர் விட்டு அழுதா நீ காணாமலே போவ. மோதாதே தேவ பிள்ளை மேல மோதாதே.
என்னை பகைத்தவர்கள் உடனே அழிவாரே.
முட்டி போட்டு ஜெபிச்சானன்னா நீ முதுக காட்டி ஓடிடுவ.
கிறிஸ்தவத்திலே அநேகர் பக்தி பாடல்களை இயற்றுகிறார்கள். அதிலே சமீபத்திலே சில பாடல் எழுதுகிறவர்களை அநேக கிறிஸ்தவர்கள் புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம், அவர்களுடைய பாடல் சினிமா நடையிலே உள்ளது, அவர்களெல்லாமே தங்களுடைய சுய அறிவினாலே பாடல் எழுதுகிறார்கள் என்று சொல்லி அவர்களுடைய பாடல்களை எல்லாம் புறக்கணிக்க வேண்டும். ஆனால் பாடல் எப்படி எழுதினார்கள் தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தர் தான் அந்த பாடலை கொடுத்தார், கர்த்தர் அந்த பாடலை கொடுத்து அதை எழுதினார்கள் என்பதாக சொல்வார்கள். மிருகமானசெல்லாம் கடவுளுடைய சமூகத்திலே காத்திருந்து கடவுள் தான் அவருக்கு பாடலே கொடுப்பார் என்கிறது போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துவார்கள். அப்படி அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையா என்று கேட்டால் பொய்யிலும் பொய், 100% பொய்யான ஒரு காரியம். இதை நான் ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன். சமீபத்திலே ஒரு பாடலை நான் கேட்க நேர்ந்தது.
மோதாதே மோதாதே தேவ பிள்ளை மேல மோதாதே.
அந்த வரிகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் ஊழியக்காரர்கள், எனக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் காணாமல் போய்விடுவார்கள், ஒன்றும் இல்லாமல் போய்விடுவார்கள் என்கிறது போன்ற வார்த்தைகளை அந்த பாடலில் எழுதியிருந்தார்கள். அதாவது அந்த பாடலில் ஒரு வரி வருகிறது,
அவன் சத்தம் போட்டு ஜெபிச்சா நீ சந்தோஷமாய் வாழ்வ. அவன் முட்டி போட்டு அழுதா நீ ஒண்ணுமில்லாம போவ.
ஊழியக்காரர்கள் உங்களுக்காக ஜெபிச்சால் நீ சந்தோஷமா இருப்ப, ஆனால் அவர் முட்டி போட்டு ஜெபித்தால் நீ ஒண்ணும் இல்லாம போவ என்கிறதாக சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு ஊழியக்காரன் முட்டி போட்டு ஜெபித்தால் யாருக்கு எதிராக ஜெபிக்கிறார்கள் அவர்கள் ஒன்றுமே இல்லாமல் போவார்கள் என்கிறதுதான் அவருடைய அந்த பாடலுடைய ஒரு வரியாக இருந்தது.
அவன் முட்டி போட்டு அழுதா நீ ஒண்ணுமில்லாம போவ, நீ ஒண்ணுமில்லாம போவ.
அது இன்னொரு சரணத்திலே
அவன் அபிஷேகத்துல நிறைஞ்சா நீ அதிசயத்தை காண்பாய். அவன் கண்ணீர் விட்டு அழுதா நீ காணாமலே போவாய்.
அவர் கண்ணீர் விட்டு அழுதா, இந்த ஊழியக்காரன் கண்ணீர் விட்டு அழுதால் அவர் யாரை நினைத்து அழுகிறாரோ அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள் என்கிறதாக அந்த பாடலில் இருந்தது.
அவன் கண்ணீர் விட்டு அழுதா நீ காணாமலே போவே, நீ காணாமலே போவே.
இது கேட்பதற்கு கிறிஸ்தவர்களுக்கு உணர்ச்சியை தூண்டுகிற பாடல் என்கிறது போல எண்ணினாலும் இது கிறிஸ்தவ சிந்தனைக்கு எதிரான ஒரு பாடல் இது. ஆனால் அந்த பாடலுக்கு கீழாக அநேகர் இது ஒரு நல்ல பாடல், கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே என்று ஒரு ஏற்கனவே ஒருத்தர் பாடல் எழுதியிருக்கிறார், அதற்கு பிறகு இது போல ஒரு பாடல் இப்பொழுதுதான் வருகிறது என்று சொல்லி எல்லாம் பாராட்டி இருந்தார்கள். அந்த கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே என்று சொல்லி மற்றவர்களை மிரட்டுகிற துணியில் பாடல் எழுதின மோசஸ் ராஜசேகர் ஆகட்டும்,
முட்டி போட்டு ஜெபிச்சானன்னா நீ முதுக காட்டி ஓடிடுவ.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே.
இந்த பாடல் எழுதின இந்த நபர்களாகட்டும், இவர்களெல்லாம் கிறிஸ்தவ சிந்தையில் அடிப்படையில் இந்த பாடல்களை எழுதவில்லை. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? இந்த பாடலை கொடுத்ததே கர்த்தர் தான் என்று சொல்லுகிறார்கள். இந்த பாடலை இயற்றின இந்த நபருடைய மனைவி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார். அப்போ என்னுடைய கணவர் ஊழியத்து நிமித்தமாக ஒரு இடத்திற்கு சென்ற போது அங்கே மதவாதிகள், வேற்று மதத்தவர்கள் அவரை தாக்கினார்கள். இவர் என்ன செய்தார், அங்கே என்ன நடந்தது நமக்கு தெரியாது. சரி, தாக்கினார்கள். ஆகவே என்னுடைய கணவர் வீட்டிலே வந்து ஜெபித்தார். ஜெபித்த போது கர்த்தர் இந்த பாடலை கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள். அடப்பாவிகளா, கடவுள் இந்த பாடலை கொடுத்தாரா? அதாவது கிறிஸ்தவ சிந்தனைகளுக்கு எதிரான ஒரு கருத்துள்ள பாடலை கடவுள் கொடுத்தார் என்று சொல்லி அவர்கள் கிளைம் பண்ணுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வேதம் இதையா சொல்லுகிறது? வேதம் உன்னுடைய சத்துருவை கூட நேசி, உன்னை ஒரு கன்னத்தில் எடுத்தால் மறு கன்னத்தை காட்டு, உன்னை ஒரு மைல் தூரம் வர வலபந்தம் பண்ணலாம், அவனோடு கூட 2 மைல் தூரம் போ என்று சொல்லி அந்த மாதிரி சொல்லுகிறது. அதாவது தீமையோடு நீ எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்லுகிறது. உன் சத்துருக்களை நேசியுங்கள், ஜெபியுங்கள், அதாவது அவர்களை ஆசீர்வதித்து ஜெபியுங்கள், அவர்களுடைய நன்மைக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறதே தவிர அவர்கள் அழிந்து போக வேண்டும், அவர்கள் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும், அவர்கள் காணாமல் போக வேண்டும் என்பதற்காக நீங்கள் முட்டு போட்டு அழு, நீ அழுது கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணு என்றெல்லாம் வேதம் சொல்லவே இல்லை, ஆண்டவர் சொல்லவே இல்லை. ஆனால் இவர்கள் தங்களுடைய பாடலிலே நான் முட்டி போட்டு ஜெபிச்சேன்னா நீ ஒண்ணுமில்லாம போவ, நான் கண்ணீர் விட்டு அழுதேன்னா நீ காணாம போவ என்று சொல்லி எழுதி வைத்து விட்டு இந்த பாடலை கொடுத்ததே கடவுள் தான் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா அன்புக்குரியவர்கள்? ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு நான் எங்களுக்கு கடவுள் பாடல் தந்தார், கடவுள் பாடல் தந்தார் என்று சொல்லுகிறதை தயவு செய்து நம்ப வேண்டாம். உண்மையிலேயே ஒரு மனிதன் எந்த விதமான தத்துவத்தால் நிறைந்திருக்கிறானோ அந்த அடிப்படையிலே அவனிடத்திலிருந்து பாடல் பிறக்கிறது. பாடல் எழுதுகிற திறமையெல்லாம் அவரவருடையது. ஒருவனுக்குள்ளாக நல்ல சிந்தனைகள் இருந்தால் அவனிடத்திலிருந்து நல்ல விதமான பாடல்கள் வரும். ஒருவனுக்குள்ளாக தீய சிந்தனைகள் இருந்தால் அவனுக்குள்ளாக இருந்து தீய பாடல்கள் வெளிவரும். அவ்வளவுதான். ஒரு மனிதன் கடவுளை அறிந்து கொண்டால் அவனுக்குடைய சிந்தனைகள் புதிதாக, அவன் புதிய மனிதனாக மாறும்போது அவனிடத்திலிருந்து பிறக்கிறது. அவனுடைய சிந்தனைகள் புதிய சிந்தனைகளாக இருக்கும். அந்த அடிப்படையில் அவன் எழுதுகிற பாடலும் புதுமையாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும். ஆனால் இதை போன்ற நபர்கள், கிறிஸ்தவ சிந்தை என்னவென்று அறியாதவர்கள், இவர்கள் தங்கள் மாமிச சிந்தையில் எழுதும் போது பழி வாங்க வேண்டும், என்ன ஒருத்தன் எதிர்க்கிறானா, அவன் இன்னொரு மதவாதியா, அப்ப அவன் அழிந்து போக வேண்டும், நான் முட்டி போட்டு ஜெபிச்சா அவன் அழிவான் என்று சொல்லி மிரட்டுகிற துணியில் எழுதுவார்கள். சரி, எழுதிவிட்டு போங்கள், இது உங்களுடைய சிந்தனை, அவ்வளவுதான். இது கிறிஸ்தவ சிந்தனை அல்ல.
ஆனா தங்களை நியாயப்படுத்துவதற்கு என்ன சொல்லுகிறார்கள்? இந்த பாடலை கொடுத்ததே கடவுள் தான். கடவுள் இறங்கி வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா ஒவ்வொரு வரியாக இப்படி இப்படி எழுது என்று சொன்னாரா? இல்ல, இது உனக்காக தோன்றின எண்ணம், இவர்களுக்குள்ளாக தோன்றுகிற காரியங்கள். அப்போ இவர்களுக்குள்ளாக ஏன் இந்த எண்ணம் வருகிறது? இவர்கள் சரியான கிறிஸ்தவத்தை அறிந்து கொள்ளவில்லை, இயேசு கிறிஸ்துவை சரியான விதத்தில் அறிந்து கொள்ளவில்லை, அவருடைய அன்பு இன்னதென்று உணர்ந்து கொள்ளவில்லை. ஆகவே தான் இவர்களுக்குள்ளாக இந்த மாதிரி எண்ணம், அவர்கள் என்ன எதிர்க்கிறவர்கள் அழிந்து போக வேண்டும் என்றெல்லாம் எண்ணம் வருகிறது. அன்புக்குரியவர்களே, இது கடவுள் கொடுத்த பாடல் இல்ல. கடவுளிடத்திலே வருகிறவர்களை புதிய மனிதனாக மாற்றுகிறார். ஒரு மனிதன் புதிய மனிதனாக மாறினால் அவனிடத்திலிருந்து பிறக்கின்ற பாடல் புதுமையாக இருக்கும், நன்மையாக இருக்கும். ஆனால் கடவுளிடத்திலே வராத ஒருவர், கடவுளை சரியாக புரிந்து கொள்ளாத ஒருவர் எழுதுகிற பாடல் அரைகுறையாக வெளிப்படும், அவ்வளவுதான். அப்போ இவர்கள் கடவுளை அறிய வேண்டும். அப்பொழுது இவர்கள் தங்களுடைய திறமையின் அடிப்படையில் எழுதுகிற பாடல் சரியாக இருக்கும், அவ்வளவுதான். இதுல கடவுள் பாடலை கொடுத்தார், இது எல்லாம் உருட்டுகள். தயவு செய்து ஏமாற வேண்டாம். ஏற்கனவே ஒரு பாடல் உண்டு, என் தேவனின் வெளிச்சம் என் ரட்சிப்பும் அவரே.
என் தேவனின் வெளிச்சம், என்னை ரட்சிப்பவரும் அவரே.
அந்த பாடல் எழுதினவரும் அந்த பாடல்ல ஒரு வரியை எழுதியிருப்பார். என்ன தெரியுமா? என்னை பகைத்தவர்கள் அழிவாரே,
தீமை செய்கின்றவர்கள் எனக்கு தீமை செய்ய விரும்புகையில் தேவன் அருகில் வந்து என்னை காத்திடுவார். என்னை பகைத்தவர்கள் உடனே அழிவாரே. என்னை பகைத்தவர்கள் உடனே அழிவாரே.
என்னை யாரெல்லாம் பகைக்கிறார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள் என்று சொல்லி அதுல அந்த பாடல்ல வரி வருகிறது. அப்போ இதெல்லாம் தான் கிறிஸ்தவ பாடல் என்று சொல்லி ஏற்றுகிறார்கள். கேட்டால் என்ன சொல்லுவார்கள்? கடவுள் இந்த பாடலை கொடுத்தார். விமர்சனம் செய்தாலே அவர்களை எதிரிகளாக பார்க்கிறார்கள். இவர்கள் எதிரிகள், என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறவர்கள் என்கின்ற நோக்கத்திலே பார்க்கிறார்கள். அப்படித்தான் இன்றைக்கு அவர்கள் எதிரிகளாக பார்த்து, அப்ப இவனுக்கு எதிராக ஒரு பாட்டு பாட வேண்டும், பாடல் எழுத வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே எல்லாம் பாடல்களை எழுதுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது கிறிஸ்தவ சிந்தனை அல்ல. ஒரு மனிதர் எழுதுகிற பாடல், அதனுடைய வரிகளை படித்து பாருங்கள், அது சரியான சத்தியத்தின் அடிப்படையில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பதிவிடுவதற்கான முக்கியமான நோக்கம், கடவுள் எங்களிடத்தில் நேரடியாக வந்து பேசினார், இந்த பாடலே கடவுள் தான் கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களை தயவு செய்து நம்ப வேண்டாம்.
அவர்கள் தங்களுடைய இருதயத்தின் எண்ணத்தையே, தங்களுடைய இருதயத்தின் நினைவுகளையே எடுத்து பேசிவிட்டு கடவுள் மேல் பழி போடுகிறார்கள். அவ்வளவுதான். அதுக்கு உதாரணமாகத்தான் இந்த பாடலை உங்களுக்கு காண்பித்தேன். ஏராளமாக காண்பிக்க முடியும். தயவு செய்து ஜாக்கிரதையாக இருங்கள். ஒருத்தர் என்னிடத்துல கடவுள் பேசினா கடவுள் இந்த பாட்டை தந்தாரு என்கின்ற பெயர்ல ஒருத்தர் இல்ல கடவுள் இந்த காரியத்தை உங்களிடத்துல சொல்ல நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது சரியா தவறா என்பதை ஆராய்ந்து பாருங்கள்.